ஜெயலலிதா அம்மா ரோட்ல நின்னுட்டு ரோட் ஷோ பண்ணதில்ல அப்படின்னும், சிஎம்மோட வேலை மக்களை சந்திக்கிறது இல்ல அப்படின்னும் sasikala தெரிவிச்சிருக்காங்க.
அம்மா போய் ரோட்டில் நின்றுட்டு ரோட் ஷோன்னு ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு போகிறதே இல்லை. அது இல்லை சீஃப் மினிஸ்டரோட வேலை. நீங்கள் நிர்வாகத்தை பார்க்கணும்.
இந்த அம்மாவுக்கு ஒன் உமன் ரோட் ஷோ பத்தின விஷயமே தெரியாது போல இருக்கு. 2016 மே 11 சாயங்காலம் 3 மணிக்கு சென்னை ஆர்கே நகர்ல தொடங்கி மொத்தமா 42 இடங்கள்ல ஜெயலலிதா அம்மையார் ரோட் ஷோ பண்ணாங்க. 2016 சட்டமன்ற தேர்தலில் சென்னையில உள்ள 14 தொகுதியில 8 தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு இந்த ரோட் ஷோ ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. ஈவன் அதுக்கு முன்னாடி 2015 ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அப்பவும் தொடர்ந்து 30 கிலோமீட்டருக்கு ரோட் ஷோ பண்ணி மக்களை நேரடியா சந்திச்சு வாக்கு கேட்டாங்க. அதனாலதான் ஆர்கே நகர் இடைத்தேர்தலையும் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக ஜெயிச்சது. இது எதுவுமே புரட்சி தாய் சின்னம்மா அவங்களுக்கு தெரியாது போல இருக்கு. மக்களை நேரடியா சந்திக்கிற இந்த ரோட் ஷோ பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.